Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு வித்தியாசமான முக்கியமான ஜெபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதாவது கார்டியன் ஏஞ்சல் ரோசரி. நம்ம ஒவ்வொருவருக்குமே ஒரு பாதுகாவலர் சம்மனஸ் இருக்காங்க. நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா, எப்பயாவது எங்கேயாவது போனால் வந்து மட்டும் காவல் தூதர்கிட்ட நாங்கள் போயிட்டு வரோம், எங்களை பாதுகாத்துடணும்னு சொல்லுவோம். ஆனால் முன்னொரு காலத்துல எல்லாம் எல்லாத்துக்குமே காவல் தூதர்கிட்ட வேண்டுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கூடவே இருக்கிறவங்க தான் காவல் தூதர்கள். நமக்காக எல்லா உதவிகளையும் நல்ல வழியில் நடத்துறதுக்காக உதவி செய்கிறவங்க தான் காவல் தூதர்கள். நம்மளுடைய காவல் தூதர் இப்படித்தான் இருப்பாங்க. அதாவது நமக்காக அழகா, அதாவது மேலே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு ஒராக்கிள் அப்படியே வச்சுட்டு நம்மளுக்கு நல்லது செய்யறதுக்காக நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய காவல் தூதர் காவல் சம்மனசுக்கிட்ட பேசணும், கேட்கணும். நிறைய நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது தான் அவங்க நிறைய உதவிகள் செய்வாங்க. நான்லாம் அதை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இப்போ வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சப்போஸ் நம்ம எங்கேயாவது நம்மளுடைய ஒரு முக்கியமான பொருளை எங்கேயாவது வச்சுட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், நீங்கள் நம்ம காவல் தூதர்கிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் கூப்பிட்டு, காவல் தூதரே என் கண்ணாடி அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல, கொஞ்சம் எனக்கு கண்டுபிடிச்சி தாங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வேற எங்கேயாவது விட்டுருந்தீங்கனாலும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து கண்ணாடியை கொடுத்துருவாங்க, கையிலேயே கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோ வல்லமை உள்ளவங்க தான் நம்ம காவல் தூதர்கள். ஸோ நம்ம ஒவ்வொருவருமே நம்மளுடைய காவல் தூதர்களை கூப்பிடணும். அதுக்கு தான் நம்ம பிறந்த உடனேயே நம்மளுக்குன்னு ஒரு காவல் தூதர் நியமிச்சிருவாங்க கடவுள். இது நம்மளுடைய காவல் தூதரோட ஜாமாலை பாருங்க, ஒரு சாப்லெட் அழகா பிறந்த குழந்தை கூட அப்படியே குட்டி குழந்தையா சமண சாட்டம் சமணஸ்தானியா அழகா வந்து இப்படி இருக்கு. இது ஒரு சாப்லெட். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அழகா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இல்லையா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு காவல் தூதர் இருக்காங்க. அதற்குரிய சிறப்பு ஜெபமாலை தான். அதாவது எல்லா விஷயத்துக்கும் இதுதான் இதுதான்ல எல்லா விஷயத்துக்கும் அவங்கள கூப்பிட்டுக்கணும், அவங்க உதவி நாடணும், அவன் நல் வழியில படுத்துவாங்க. இப்போ நம்ம கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கலாம், எங்கேயாவது வழி கேட்டுட்டு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஆள் ஆரவாரமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உடனே உங்கள் காவல் தூதரை கூப்பிட்டு பாருங்க, எனக்கு இப்போ எந்த இடத்துக்கு போகணும்னு தெரியல, ஆனால் வந்து யாருமே இல்லை, யாருக்கிட்ட ஹெல்ப் கேட்கறதுன்னு நினச்சிங்கன்னா திடீர்னு அங்கே ஒருத்தர் அனுப்பிச்சி வைப்பாங்க. ஏன்னா காவல் தூதரே வந்துடுவார். வந்துட்டு அவங்க என்ன லாங்குவேஜாக இருந்தாலும் கரெக்டான இடத்துல கொண்டு போய் நம்ம சேர்த்துருவாங்க. ஸோ நம்ம ஒவ்வொருவரும் நம்மளுடைய காவல் தூதரோட உதவியை நாடுவோம் தினமும். அதாவது இந்த ப்ரேயர்லாம் பெருசாக இல்லைங்க, இந்த ஜெபமாலை ஜெபிக்கிறது சூப்பராக அழகாக இருக்கும்.
My guardian love be with me and guide me. I love you so much. Please pray for me. இதுதான் என்னுடைய காவல் தூதரை, என்னோடு இரும், நான் உன்னை அன்பு செய்கின்றேன், என்னை வழி நடத்தியருளும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சிறு சிறு தேவைகளில் என் கூட இரும், இவ்வளோதான். இப்படி சொல்லிட்டு இருந்தாவே போதும். அவர் அந்த ஜெபமாலே அப்படிதான் சொல்லணும். அவர் நம்மள மாதிரியே இருப்பாங்க, அவங்க நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு வழி நடத்துவாங்க. இந்த சுருவம் பாருங்க, மாதா சம்மன்சுகளோடு இருக்காங்க. நம்ம மாதாக்கு யாரு காவல் தூதர்னு தெரியும் இல்லையா? மிக்கேல் அதி தூதர் தான் மாதாவுக்கு பாதுகாவலர், மாதாவின் சிறப்பு காவல் தூதர். நமக்கு பாதுகாவலர், நம்மளுடைய பாதுகாவலர் நம்மளுடைய கார்டியன் ஏஞ்சல் தான். ஸோ இது அதற்குரிய ஜெபமாலை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மாதாக்கு மாதாவுடைய காவல் தூதர் அப்படியே நிற்கிறாங்க. மாதா வந்து சம்மனசுகளின் ராணி அவங்களும். ஸோ இதை குறிக்கிறது தான் இந்த ஜெபமாலை. ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக நம்ம காவல் தூதரிடம் உதவியை வேண்டும், அவரிடம் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு நாமும் இன்று முதல் நம்மளுடைய காவல் தூதரிடம் நம்ம பரிந்து பேசி நமக்காக கூட இருந்து வழி நடத்த ஒவ்வொருத்தரும் காவல்துறை ஆசிரியரை வாங்கிக் கொள்வோம், அவர்களோட உதவியை நாடுவோம். God bless you all. மரியே வாழ்க. Mamma loves you so much.